ஆரம்பிக்கிறேன். வானோர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம் வலிவுருவின் மீனாய் வந்து வியந்து உய்யக் கொண்ட தந்தாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆண் ஆயன் அவனை அம்மா விளை வயலுள் காரார் புரவி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. வானோர் அளவும் முதுமுன்னீர் வளர்ந்த காலம் வலிவுருவின் மீனாய் வந்து வியந்து உய்யக் கொண்ட தண்டாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆண் ஆயன் அவனை அம்மா விலை வயலுள் காரார் புரவி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. மலங்கு விலங்கு நெடுவள்ளம் மருக அங்கு ஓர் வரை நட்டு இலங்கி சோதி ஆரணமுதம் எய்துமளவு ஓர் ஆமையாய் விலங்கல் திரிய தடங்கடருள் சுமந்து கிடந்த வித்தகனை கலங்கல் முன்னீர் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. பாரார் அளவும் முதுமுன்னீர் பரந்த காலம் வளை மறுப்பில் ஏறார் உருவத்து ஏனமாய் எடுத்த ஆற்றல் அம்மானை கூறார் ஆறல் இறை கருதி குருகுபாய கயல் கிரியும் காரார் புரவி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. உழைந்த அறியும் மானிடமும் உடனாய்த் தோன்ற ஒன்றுமித்து விளைந்த சீற்றம் பின்வெதும்ப வேற்றோன் அகலம் வெஞ்சமத்து பிளந்து வளைந்த உயிரானை பெருந்தன் சென்னல் குலைதடிந்து களம் புரவி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. தொழுநீர் வடிவின் குரல் உருவாய் வந்து தோன்றி மாவலிபால் முன்நீர் பையம் முன்கொண்ட மூவா உருவின் அம்பானை உழுநீர் வயலுள் பொன்கிளைப்ப ஒருபால் முல்லை முகையோடும் கழுநீர் மலரும் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. வடிவாய் வழுவே படையாக வந்து தோன்றி மூவெழுகால் படியார் அரசுகளை கட்ட பாழியானை அம்பானை குடியா வண்டு கொண்டுண்ண கோல நீளம் மட்டுகுக்கும் கடியார் புரவி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. வையமெல்லாம் உடல் வணங்க வணங்கா மன்னனாய் வந்து தோன்றி சீற்றக்கடி இலங்கை குடிகொண்டோட வெஞ்சமத்து செய்த வெம்போன் நம்பரனை செழுந்தன் காணல் மனநாரும் கைதை வேலி கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. ஒற்றை குழையும் நாஞ்சிலும் உருவால் தோன்றத்தான் தோன்றி வெற்றி தொழிலார் வேல் வேந்தர் விண்பால் செல்ல வெஞ்சமத்து செற்ற கொற்ற தொழிலானை செந்தி மூன்றும் இல்லிருப்ப கற்றமறையோர் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. துவரிக்கனிவாய் நிலமங்கை உயர்தீர்ந்து உய்ய பாரதத்துள் இவரித்தரசர் தடுமாற இருநாள் பிறந்த அம்மானை உவரி ஓதம் முன்துந்த உருபால் உருபால் உன் சென்னல் கவரி வீசும் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. மீனோடு ஆமை கேழல் அறிவுரலாய் முன்னும் இராமனாய்த்தானாய் பின்னும் இராமனாய் தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் இன்சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. மீனோடு ஆமை கேழல் அறிகுரலாய் முன்னும் இராமனாய்த்தானாய் பின்னும் இராமனாய் தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் இன்சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.